துலாத்திற்கு rahuketupeyarchi, sanipeyarchi, gurupeyarchi 2025 எப்படி இருக்க போகுது சாமி?
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 1.5 வருடமாக பல பேர் வந்து தூக்கம் இல்லாமல் சிரமப்பட்டாங்க. பல புதுமுக இயக்குநர்கள் இந்த ஆண்டு வெளிப்படுவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்காரங்க அவங்க எதிரி அவங்க வாய் மட்டும்தான். ஐந்தில் rahu இருந்தால் ஆண் குழந்தை தான் பிறக்கும். அப்ப ஜோதிட விதி எங்க மாறுது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் rahu வந்திருக்கிறார். உங்கள் kulatheivam உங்களுக்கு கொடுக்காமல் வைத்திருந்த அத்தனையும் கொட்டி கொடுக்க போகிறது. இப்ப 11ஆம் இடத்துல ketu நல்ல நிலைமையில் இருக்கிறாரான்னு பார்த்துங்க. ketu நல்ல நிலைமையில் இருந்தால் மூத்த சகோதரன் மூலியமாக பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், அது முடியல அப்படின்னு இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா கட்டாயம் யாரெல்லாம் உங்கள் வாழ்க்கையை கெடுத்தார்களோ உங்கள் வாழ விடாதவர்களை உங்கள் வாசலில் வந்து மண்டி போட வைக்கும் குரு செய்ய போகிற விஷயம். அரசியலில் இருக்கக்கூடிய பல துலா லக்னத்துக்காரர்களுக்கு இந்த முறை வந்து சனி 6ஆம் இடத்துக்கு போயிருப்பதால 6 அப்படிங்கிறது முருகப்பெருமான். அப்போ சனி பகவானும் முருகப்பெருமானும் சேர்ந்த மாதம் மாதம் ஒரு முறை குலதெய்வத்தை போய் வழிபடுங்கள். ரொம்ப வாய்ப்பே இல்லைங்க, நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன் அப்படின்னா நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அதிகாலை எழுந்து
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthiinfinity நேயர்கள் அனைவருக்கும் சுகமே சொல்க.
துலாத்திற்கு rahuketupeyarchi, sanipeyarchi, gurupeyarchi 2025 எப்படி இருக்க போகுது சாமி?
நம்ம வரிசையாக பயிற்சிகள் பேசிகிட்டு இருக்கோம். அதில் வந்து தனித்தனியாக பேசாமல் இது மூணும் ஒன்றா சேர்ந்து பேசுகிறது நம்ம சேனலில் மட்டும்தான்.
ம்.
எல்லோருமே தனித்தனியாக வீடியோக்கள் போட்டிருக்காங்க. rahuketupeyarchi, sanipeyarchi, gurupeyarchi வீடியோ போட்டிருக்காங்க. நம்ம சேனலில் மட்டும்தான் இந்த மூணையும் கனெக்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கோம். அது ரொம்ப சிறப்பான ஒரு ஐடியா. அடியனுடைய laknam துலா laknam. இது என்கிட்ட என்னும் கூட பயணிக்கிற என்னுடைய மாணவர்களுக்கு, என்னுடைய டிவோட்டிஸ்க்கு, என்னுடைய அன்பாளர்கள் எல்லாருக்குமே தெரியும். துலா ராசி துலா laknam ரெண்டுமே நம்ம பார்க்க போகிறோம். இதில் துலா லக்னத்துக்கு துலா ராசிக்கு அப்படின்னு இதில் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டுக்குமே காமனாக தான் பார்க்குறோம். இதில் வந்து துலாம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இவ்வளோ நாளாக கிட்டத்தட்ட 8ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போயிருக்கார். அதே போல் இவ்வளோ நாள் 12ஆம் இடத்துல இருந்த ketu பகவான் இப்போ தான் மேலே 11ஆம் இடத்துக்கு போயிருக்கார். இதில் வந்து இவ்வளவு நாட்கள் 6ஆம் இடத்துல இருந்த rahu இப்போ தான் 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். இவ்வளோ நாட்கள் 5ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்பொழுது 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி இருக்கிறார். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 1.5 வருடமாக பல பேர் வந்து தூக்கம் இல்லாமல் சிரமப்பட்டாங்க. காரணம் என்னன்னா 12ஆம் இடத்துல ketu இருந்தது. ketu வந்து கன்னியில் இருந்தது. பல பேர் வந்து விரயங்களை சந்தித்தார்கள். நிறைய விரயம் செய்து பொருளாதாரம் பெற்றார்கள். நிறைய சுப விரயங்கள்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. 12ஆம் இடம் அயன சயனம், 12ஆம் இடம் கணவன் மனைவி இணைவு, 12ஆம் இடம் உறக்கம். நானே பல நாட்கள் வந்து இரவில் உறக்கம் இல்லாமல் எந்திரிச்சு உட்காந்துருந்த நாட்கள்லாம் உண்டு. உண்மையிலேயே இந்த rahuketupeyarchiக்கு அப்புறமேலு நல்லாவே தூக்கம் வருகிறது. எனக்கு ketu அவயோகி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லையும் இருக்குது. பட் இருந்தாலும் ketu பொதுவாகவே லக்னத்துக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு போயிருக்கார். இப்போ அந்த 11ஆம் இடம் 10லேயோ 11லேயோ rahu கேதுக்கள் இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத சொல்கிறோம். இதில் வந்து நம்ம கிரகங்கள் எல்லாமே நன்றாக இருந்தால் நன்றாக இல்லைன்னா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நன்றாக இருந்தால் அப்படின்னா அந்த கிரகம் உங்களுக்கு யோகியாகவோ கரணநாதனாகவோ அல்லது யோகி நட்சத்திரத்திலோ கரணநாதன் நட்சத்திரத்திலோ அல்லது வேற எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருந்தால் அது நல்ல நிலைமையில் இருக்குன்னு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு கிரகம் முடக்கு நட்சத்திரமாகவோ முடக்காதிபதியாகவோ வைநாசிக அதிபதியாகவோ சூன்யாதிபதியாகவோ இல்லை வந்து பயிற்சியாக இருக்கக்கூடிய கிரகம் முடக்கத்திலோ இருட்டிலோ வைநாசிகத்திலோ மாட்டிக்கொண்டால் அவை நன்மை செய்யாது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதை அப்படித்தான் நீங்கள் பிரித்து பார்க்கணும். துலாமுக்கு 5ஆம் இடத்தில் rahu வந்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம். என்ன சாமி 5ஆம் இடத்துல rahu வந்திருக்கு? 5ஆம் இடம் kulatheivam. அப்போ குலதெய்வ ஸ்தானத்துக்கு 18 ஆண்டுகள் கழித்து rahu பகவான் வந்திருக்கிறார். நான்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ஜனன காலத்தில் சதயத்தில் rahu, இப்போ மீண்டும் அவர் சதயம் வருவதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். 5ஆம் இடம் kulatheivam. அப்போ kulatheivam முக்கரமாக வேலை செய்யும். சாமி எனக்கு ஒரு பிரச்சனைன்னா என் பிரச்சனையை நான் யோசிக்கிறதுக்கு முன்னாடி என் kulatheivam யோசிக்கணும். அப்படி யோசிச்சா நான் அந்த பிரச்சனையை தீர்க்க போறதுக்கு முன்னாடி என் kulatheivam தீர்த்துரும். இப்போ வந்து என்கிட்ட ஒருத்தர் பிரச்சனை பண்றாருன்னு வச்சுங்களேன், பிரச்சனை பண்ண வரணும்னு நினைச்சாவே வரவிடாமல் தடுத்துரும் என் kulatheivam. அதான் என் குலதெய்வத்துடைய பவர். நம்ம kulatheivam ஸ்ட்ராங்கா இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களை வந்து அடிக்கணும்னு ஒருத்தன் கிளம்புனான்னா கிளம்பும் போதே அவனை உட்கார வச்சிடும். உட்கார்றா முதல்ல, என் பையன்டா அவன், உட்கார்றா கம்முன்னு அப்படின்னு உட்கார வச்சிரும். அதுதான் kulatheivam. kulatheivam பேசணும்னா நீங்க ஒரு விஷயத்தை யோசிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி யோசிக்கணும். உங்களை விட 1000 மடங்கு, லட்சம் மடங்கு, கோடி மடங்கு உங்களோட பவர்ஃபுல்லானது kulatheivam. நம்ம வந்து மனித எல்லை கூட்டு தானே சாமி சிந்திக்கிறோம். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீடு நமக்கு உண்டான சிந்தனை மட்டும் தான் நம்ம சிந்திப்போம். அப்படி இல்லை, நம்மளை மாதிரி கோடி பேர்த்த பார்த்தது நம்ம kulatheivam. நம்ம குலத்துல எங்க அப்பனை, எங்க தாத்தனை, எங்க பாட்டனை, பாட்டனுக்கு பூட்டனை, பூட்டனுக்கு முன்னாடி அத்தனை பேர்த்தையும் பார்த்தது இல்லையா என் kulatheivam. அப்ப என் kulatheivam எனக்கு என்ன வேண்டுமென சிறப்பாக சிந்திப்பது அப்படிங்கிறது 5ஆம் இடத்துல. rahu வந்து 5க்கு வரும்போது ரொம்ப பலம் சாமி. எனக்கு ஜனன காலத்துல 5ல rahu. என் ஜாதகத்தை எடுத்து கொண்டு போகும்போது நான் ஜோடருக்கு என் குருநாதரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், திருமணத்துக்கு போகும்போது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். ஜாதகம் போய் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, எனக்கு வாரிசு இல்லைன்றோம். உனக்கு வந்து வாரிசு கிடையாது, கட்டாயம் உனக்கு ஆண்மகன் கிடையாது, ஆண் வாரிசு கிடையாது, அதனால எனக்கு யாரும் பொண்ணு கொடுக்கல. அது ஒரு பெரிய விஷயம். இல்லைன்னு வச்சுங்களேன், ஏர்லியராக கல்யாணம் பண்ணி இப்போ எங்கள் அண்ணன் பையன்லாம் என் உயரத்துக்கே இருக்கான். என் பையன் இப்போ தான் ஏழாவது படிச்சுக்கிட்டு இருக்கான். எங்கள் அண்ணன் பையனை பார்க்குறேன், எனக்கு என்னோட உயரமாக இருக்கான். அப்போது நான் ஏர்லியராக கல்யாணம் பண்ணியிருப்பேன். காரணம் என்னென்னா, 7 கூடைய செவ்வாய் போய் 6ல் மறைஞ்சிட்டா, rahu 5ல் இருக்குது, ketu 11ல் இருக்குது. இதெல்லாம் என் கிரக அமைப்புகள். அப்போது 5ல் rahu இருக்குது, ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு பல இடங்களில் என்னுடைய ஜாதகம் நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு முதல்ல என்னுடைய பையன் ஆண் குழந்தை, உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும் சார்.
இதெல்லாம் பின்னாடி வந்து என் குருநாட்டை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். 5ல் rahu இருந்தால் ஆண் குழந்தை தான் பிறக்கும். ஏன்னா kulatheivam பலம். 5ல் rahu இருப்பதும் குழந்தைக்கும், ஆண் ஜாதகத்தில் 5 தான் குழந்தை, பெண் ஜாதகத்தில் 9ஆம் இடம் குழந்தை. அப்போ 5ஆம் இடத்தில் எனக்கு rahu சதயத்திலேயே இருக்கிறார். அப்போ எனக்கு வந்து கல்யாணமாகி ஒரே வருஷத்துல எனக்கு பையன் பிறந்துட்டான். கல்யாணமாகி 2-3 வருஷம் நான் குழந்தைக்காக வெயிட் பண்ணவும் கிடையாது. கல்யாணம் பண்ணி எனக்கு ஒரு வருஷத்துல பையன் பிறந்துட்டான். இது வந்து நான் பயங்கரமான ஆச்சரியம் எனக்கு. ஏன்னா ஒருத்தர் 2 பேர் கிடையாது, 100 பேர் சொல்லியிருக்காங்க உனக்கு ஆம்பளை பையன் பிறக்காதுன்னு. அப்போ ஜோதிட விதி எங்க மாறுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, rahu சதயம் நட்சத்திரத்தில் இருந்தால், திருவாதிரை சுவாதியில் இருப்பதை விட சதயத்தில் இருந்தால் பயங்கரமான பலம். அப்போ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் rahu வந்திருக்கிறார். உங்கள் kulatheivam உங்களுக்கு கொடுக்காமல் வைத்திருந்த அத்தனையும் கொட்டி கொடுக்க போகிறது. அதான் விஷயம். இவ்வளவு நாள் உங்களுக்காக காத்திருந்தது. rahu 6ஆம் இடத்தில் இருக்கும்போது ஒரு சில வம்பு வழக்குகள், ஒரு சில பிரச்சனைகள், துளாராசிக்காரர்களுக்கு மன ரீதியான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கேஸு, கோர்ட் கேஸு பிரச்சனை, அதே போல இந்த வீடு கட்டி பாதையில் நின்னது, வீட்டுக்கு லோன் போட்டு நின்னது, வீட்டுக்கு வந்து கரண்ட் வாங்காமல் நின்னது, பையன் திருமணம், தன்னுடைய திருமணம், பொண்ணுக்கு சீட்டு கிடைக்கல, இந்த மாதிரி rahu 6ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகளை செய்தார். ஆனால் இப்பொழுது அத்தனையும் நிவர்த்தி செய்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க போவது இந்த 1.5 வருடம். ஏன்னா 11ஆம் இடத்துக்கு ketu போயிருக்கார். இப்போ 11ஆம் இடத்துல ketu நல்ல நிலைமையில் இருக்கிறாரான்னு பார்த்துங்க. ketu நல்ல நிலைமையில் இருந்தால் மூத்த சகோதரன் மூலியமாக நன்மையை செய்வார். இப்ப ketu அவயோகியாகவோ முடக்காதிபதியாகவோ வைநாசிக அதிபதியாகவோ, முடக்கத்துல இரட்டிப்பு முடக்கத்துல மாட்டியிருந்தாலோ வைநாசிக அதிபதியாகவோ இருந்தால் மூத்த சகோதரத்துக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவது, ஒரு வேலையை 2 முறை செய்யறது, இந்த முதல் திருமணம் தோல்வியில் முடிந்து இரண்டாவது திருமணத்தை காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ரொம்ப இழுத்தடிக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வார். பொதுவாகவே rahu கேதுக்கள் 5, 11 இருப்பது நல்ல விஷயம். அப்ப ketu நல்லா இருந்தாருன்னா மூத்த சகோதரர் மூலியமா நல்லா நடக்கும். மூத்த சகோதரத்துக்கு பசங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது, மூத்த சகோதரத்துக்கு கல்யாணம் நடக்கிறது, மூத்த சகோதரர் மூலியமாக தனக்கு கல்யாணம் நடக்கிறது. அதே போல நிறைய நல்ல விஷயம், ஒரு வேலையை ஒரே முறை செய்து முடிப்பது, ஒன்றுக்கு மேற்பட்ட லாபம் வருவது, இதையெல்லாம் ketu செய்ய போகிறார். 5ஆம் இடத்துல rahu தன் வாரிசுகளுக்கு நன்மை செய்ய போகிறார். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருக்கு, பூர்வீக பிரச்சனை, பூர்வீகத்துக்கு போகவே முடியல, பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், அது முடியல அப்படின்னு இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா கட்டாயம் இந்த 1.5 வருஷத்துல வீடு கட்டி கொடுத்துரும். இந்த 5இல் rahu வருவது பத்ரகாளி அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த 5ஆம் இடத்துல ஜனன காலத்துல யாருக்கு rahu இருந்தாலும் பாருங்க, அவங்க பக்கத்துல உக்கிர தெய்வம் கண்டிப்பா இருக்கும். அவர்களுக்கு சொந்தமாக இடம் இருந்தால் அந்த இடத்தில் புற்று இருக்கும், அந்த புற்றுல கருணாகம் இருக்கும், அந்த கருணாகத்தோடைய ஆட்சி தான் அங்கே நடக்கும். அதான் விஷயமே. 5ல rahu இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். இப்ப 5ல் rahu இருக்கிறது. இப்போ நீங்க போய் இடம் வாங்குனீங்கன்னா போய் பாருங்க, கட்டாயம் ஒன்னா பக்கத்துல ஒரு உக்கர தெய்வம் புத்தோட தெய்வம் இருக்கும். இல்லைன்னா நீங்க வாங்க போற இடத்துல புத்து இருக்கும், இல்லாம வாங்கவே முடியாது. rahu கேதுக்கள் நல்ல நிலைமையில் இருந்தால் மிகவும் நன்மை செய்ய போகின்றன. சனி பகவான் இத்தனை நாள் 5ஆம் இடத்திலிருந்து இப்போ 6ஆம் இடத்துக்கு போக போகிறார். போய் அங்கிருந்து 10ஆம் பார்வையாக லக்னத்துக்கு 3ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த லக்னத்துல இந்த ராசியில தான் உச்சமாகக்கூடியவர் சனி பகவான். அவர் போய் 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தைரியமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் வெற்றி பெறும். சனி நல்ல நிலைமையில இருக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறார் அப்படிங்கிறது விஷயம். இப்ப என்னன்னா சனியும் சுக்கிரனும் ஒன்றாகவே இப்போ இந்த மாதத்துல போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ராசி அதிபதி லக்னாதிபதி சுக்கிரன் அங்கே உச்சம், சனி பகவான் அங்கே இருக்கிறார். ஸோ இந்த சனி பகவான் அப்படியே 3ஆம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்க போகிறார். அப்ப ரிஷபத்தை பார்க்கிறார் அப்படிங்கும் போது அது லக்னத்துக்கு 8ஆம் இடம். இவர் 6ஆம் இடத்திலிருந்து அங்கே 8ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 10ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 3 8 12 பார்க்க போகிறார். இது 3 6 8 12 விரயம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட இவர் இருக்கிறது 6ல, 6ல இருந்து 8 பார்க்கிறார், 12 பார்க்கிறார், 3 பார்க்கிறார். அப்ப இந்த 3 6 8 12ல மறைந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எடுத்து கொண்டாந்து சனி பகவான் கொடுக்க போகிறார். உங்களுக்கு நமக்கு தெரியாம நமக்கு பின்னாடி வேலை செய்யறவங்க, நமக்கு தெரியாம நமக்கு மறைக்கப்பட்ட பொருட்கள், நமக்கு இறைவனால் மறைக்கப்பட்டது, நமக்கு வாய்ப்பு இருந்தும் தடுக்கப்பட்டது, நல்ல திறமை இருந்தும் எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, நல்ல கதை எழுதுறேன், நல்ல கவிதை எழுதுறேன். துலாலகணத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கவிதை எழுதுபவர்கள், கதை எழுதுபவர்கள், கவிஞர்கள், இயக்குனர்கள் பல பேர் வந்து வாய்ப்பு இல்லாமல் இருந்தவர்கள் இந்த முறை நல்ல வாய்ப்புகள் அவர்களுக்கு உண்டு. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நல்ல வாய்ப்புகள் நல்ல கொட்டி கிடக்கும். கடந்த 2 வருஷமா 2.5 வருஷமா நல்ல படம் இல்லை, இல்லை படம் எனக்கு ஓடலை, நான் படம் நல்லா தான் பண்ணேன், எனக்கு வந்து படம் சரியாக ஓடலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் நல்லபடியாக திரைப்படம் அமைந்து அதை வந்து நடிகர்களோ இயக்குநர்களோ அவரவர் துறையில் அவரவர்கள் வெற்றி பெறுவதற்கு இந்த சனி பகவான் நிறைய உதவி செய்ய போகிறார். அதே போல இரும்பு சம்பந்தமாக வேலை செய்பவர்கள், சர்வீஸ் ஓரியன்டாக வேலை செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் நீங்கள் எங்க இருக்குன்னு தெரியாம யாருன்னே தெரியாத முகம் தெரியாதவர்கள் எல்லாம் உதவ போகிறார்கள். இது வரைக்கும் முகம் தெரிந்து உதவி செய்பவர்கள் வேற, முகமே தெரியாம அமெரிக்கால, லண்டன்ல, ஆப்பிரிக்கால எங்கேயோ இருந்து நீங்க நடத்துகிற ஆர்கனைசேஷனுக்கு, அதே போல மனநல காப்பகம், இந்த முதியோர் காப்பகம், இந்த மாதிரி கோமடம் வைத்திருப்பது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உதவிகள் கிடைப்பது இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ரொம்ப அருமையாக கிடைக்க போகிறது. ஏன்னா சுக்கிரனை பார்க்கிறார். சுக்கிரனை பார்க்கும் பொழுது 8ஆம் இடம் நல்ல வகையாக பார்த்தால் 8ஆம் இடம் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு இதெல்லாம் நிவர்த்தி பண்ணிடுவார். 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வீண் விரயங்கள் இல்லாமல் வெளிநாட்டு பயணங்களை ஏற்படுத்துவார். நீங்க வெளிநாடுனாலே கொஞ்சம் விரயம் பண்ணி தான் போகணும். அப்ப விரயம் பண்ணி போய் கடல் கடந்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுவது இந்த துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையாக நடைபெற இருக்கிறது. 3ஆம் இடம் இளைய சகோதரம், தங்கச்சி கல்யாணம் நடக்கல, தம்பி கல்யாணம் நடக்கல அப்படிங்கிறதெல்லாம் 10ஆம் பார்வையாக பார்த்து அதையெல்லாம் நிவர்த்தி செய்ய போகிறார். ரொம்ப அருமையான விஷயம். இதுல அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது தலைவர் தான். அலப்புற கலப்புறது நம்ம தலைவர் தான். ஏன்னா இப்போ குரு பார்வை கிடைத்து விட்டது ராசிக்கு லக்னத்துக்கு. தலைவர் வந்து லக்னத்துக்கு ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக ராசியை பார்க்க போகிறார், லக்னத்தை பார்க்க போகிறார். அப்படி சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கும் பொழுது தங்கம் நிறைய சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு, வெள்ளி நிறைய சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு, எதிரிகள் வந்து சரணடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ உங்களுக்கு கடந்த 2.5 வருஷமா துலா ராசி துலா லக்னத்துக்காரர்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள், இடைஞ்சல் செய்தவர்கள், நீங்க உங்க வாய்ப்பை தடுத்தவர்கள், உங்கள் வாய்ப்பை பறித்தவர்கள், உங்களை பற்றி அவதூறு பேசியவர்கள் உங்ககிட்ட வந்து சரணடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இயற்கையை கொண்டாந்து சரண்டர் பண்ணிடும். ஏன்னா 5ல rahu இருக்கார்ல, தட்டிடுவார். ஏன்னா ராக பார்க்கிறார் குரு. இதுல ரொம்ப அருமையான விஷயம் என்னன்னா 5ஆம் பார்வையாக ராசியை பார்த்து விடார், 9ஆம் பார்வையாக ராக பார்த்துருவார். அப்போ 2 பார்வை இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதான் விஷயமே. அப்ப என்னன்னா குலதெய்வத்தின் அருளோடு யாரெல்லாம் உங்கள் வாழ்க்கையை கெடுத்தார்களோ, உங்கள் வாழ விடாதவர்களை உங்கள் வாசலில் வந்து மண்டி போட வைக்கும். இதுதான் அடுத்து குரு செய்ய போகிற விஷயம். ஸோ அடுத்தவர்களுக்கு கல்வியை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது
பரிகாரமாக சொல்லிடலாம், அதை
பரிகாரமா சொல்லலாம். ஏன்னா புதனோட வீட்டுக்கு குரு போயிருக்கார். அப்போ கல்வியை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது, கல்விக்கு நீங்கள் சேவை செய்யும் பொழுது, கல்விக்கு நீங்கள் படிக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் எதாவது செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றம் இங்கே ஏற்பட்டே தீரும். ஏன்னா குரு பார்வை அப்படிங்கிறது கோடி நன்மை. குரு நல்ல வகையாக பார்த்தா கோடி நன்மை தான். அப்போ குரு பார்வை என்பது உங்களுக்கு கடந்த வருடத்திற்கு முன்பாக கிடைத்தது. கடந்த வருடம் உங்க ராசிக்கு லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரனோட வீட்டில் குரு இருந்தார். இப்போ புதனோட வீட்டுக்கு போயிருக்கார். அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். விவசாயம் செய்யக்கூடியவர்கள், ஆடை ஆபரணங்கள் செய்யக்கூடியவர்கள், நாய்க்கடைக்காரர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய பல துலா லக்னத்துக்காரர்களுக்கு இந்த முறை வந்து புதுசாக சீட்டு கிடைக்கும். வர தேர்தலில் அவங்களே எதிர்பார்க்காம சட்டமன்ற உறுப்பினருக்கு நிறைய பேர்த்துக்கு துளாராசிக்காரர்களுக்கு துலா லக்னத்துக்காரருக்கு சீட்டு கிடைக்கும். அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது, அதிகமான கேண்டிடேட்ஸ் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு 30-40 பேர் நிற்கிறாங்க, அவங்கள எதிர்த்து நிற்கிறீங்க அப்படின்னா வெற்றி பெறுவது. இப்போ நீங்கள் ஒரு சிலருடைய வரலாறுலாம் பாருங்களேன், மிகப்பெரிய ஜாம்பவான்களை ஜெயிச்சு வந்திருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு வந்து பெரிய பதவிகள் கிடைச்சிருக்கும். நீங்கள் மிகப்பெரிய ஒரு நபரை தோக்கடிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தலைவரை தோக்கடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்காகவே உங்களுக்கு வந்து ஒரு பதவி கிடைக்கும். அந்த மாதிரி மிகப்பெரிய ஜாம்பவான்களை தோக்கடிக்கக்கூடிய இடத்தில் இந்த துளாராசிக்காரர்கள் வீறு கொண்டு எழுவார்கள். ஏன்னா 5ஆம் இடம் kulatheivam பலம், rahu பலமாகி விட்டார், ketu பலமாகி விட்டது. ஏன்னா ரிவர்ஸ்ல லக்னத்தை பார்த்து விடுவார், குரு லக்னத்தை பார்க்கிறார், ஸோ ராசியை பார்க்கிறார், ketu பார்க்கிறது. இங்கிருந்து சனி பகவான் தன்னுடைய சுக்கிரனை பார்க்கிறார். இதெல்லாம் வேற லெவல். rahu வந்து குருவோட வீட்டை பார்க்கிறார். அப்போ லக்னத்துக்கு 3ஆம் இடத்தை முயற்சி வெற்றி ஸ்தானத்தை சனி பார்க்கிறார், குரு பார்க்கிறார், rahu பார்க்கிறார், ராசியை ketu பார்க்கிறார். எல்லா வகையிலும் ஒரு பார்வை கிடைத்து நீங்க எந்த இடமே இருட்டா இல்லை, அப்படி பிரைட்டா. என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் அடுத்த 1.5 வருஷத்துக்கு மிகப்பெரிய பிரைட், அப்படியே 1000 வாட்ஸ் பல்பு போல இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ஜொலிக்க போகுது. கிரகங்கள் நமக்கு நன்மையே செய்ய வேண்டுமெனில் அந்த கிரகம் நமக்கு நன்மையாக இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அடுத்த ஒரு வருடம் கிட்டத்தட்ட 1.5 வருஷமே ஒரு மிகப்பெரிய வாழ்வாங்கு வாழ்க்கை துலாமுக்கு இருக்கிறது. நீங்க வேற லெவல்ல தொழில் பண்ண போறாங்க, வேற லெவல்ல அரசியல் சப்போர்ட் கிடைக்க போகுது. சாதாரணமா நொண்டி குதிரையில எல்லாம் இவங்க ஜெயிக்க மாட்டாங்க. ரன்னிங் ரேஸ்ல போன முறை முதல்ல வந்த குதிரைய ஜெயிச்சா தான் இந்த குதிரைக்கு மரியாதை. அதான் விஷயமே. இவர்கள் அத்தனை எதிரிகளையும் சம்ஹாரம் செய்வார்கள். இயற்கை அதற்கே இவர்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இவங்க எதுவுமே பண்ண வேண்டாம், இவங்க அமைதியா இருந்தா மட்டும் போதும். இதுல சொல்ற மாதிரி நீ எதுவுமே செய்ய வேண்டாப்பா, நீ அமைதியா மட்டும் உட்கார், மீதி எல்லாம் இறைவன் பார்த்துக்குவான், மீதி எல்லாம் கிரகம் பார்த்துக்கும். செய்யக்கூடிய வழிபாடுகளை சரியாக செய்ய வேண்டும், அதான் விஷயமே.
இப்போ துலாம் லக்னத்தினர், துலாம் ராசியினர் என்ன வழிபாடு செய்யணும் சார்?
சாமி, துலாம் அப்படிங்கிறது சுக்கிரன். சுக்கிரன் லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் சுக்கிரன் வெள்ளி. 9ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறார். ஓடி போனவனுக்கு 9ல குரு. அப்போ முன்னோர்கள் யாரெல்லாம் ஓடி போனார்களோ, ஓடி போனவனா வீட்டை விட்டு ஓடி போறதில்லை, இந்த பூமியை விட்டு போனவர்களுக்கு. அதுக்கு அன்னைக்கு ஒரு வார்த்தைக்காக சொன்னாங்க, ஓடி போனவனுக்கு 9ல குரு. மிக நீண்ட நாட்கள் கழித்து 9ல் குரு வந்திருக்கிறார். 12 வருஷம் கழிச்சு 9ல குரு வந்திருக்கிறார். அதனால உங்க முன்னோர்களுக்கு உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இந்த வருஷம் வழிபாடு பண்ணிருங்க. எந்த அமாவாசையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு மாசம் அமாவாசையும் படையல் போட்டு அவங்களுக்காக சாமி கும்பிடுங்க, ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதே போல வெள்ளி வாங்கி கோயில்களுக்கு தானமா கொடுங்க. வெள்ளி வாங்கி நீங்க பசுவுடைய காலில் போட்டு நம்ம கோபூஜை செய்வோம். கொலுசு வாங்கி பசுவுடைய காலில் போட்டு கோபூஜை செய்து அந்த கொலுசு அவங்ககிட்டே கொடுப்போம். அந்த மாதிரி வெள்ளி வாங்கிட்டு போய் 2 முன்னங்காலில் இருக்கக்கூடிய கொலுசை பெண்கள் காலில் அணிந்து கொண்டு பின்னங்காலில் இருக்கக்கூடிய கொலுசை நீங்கள் சுவாமி அறையில் வைத்து வழிபடுவது. கோயில்கள் ஏதேனும் திருப்பணி நடக்குதுன்னா உங்களால் முடிஞ்ச தங்கத்தை வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் பண்ணீங்கன்னா இது வேற லெவலில் உங்களை காப்பாற்றும். சனி 6ஆம் இடத்துக்கு போயிருப்பதால 6 அப்படிங்கிறது முருகப்பெருமான். அப்போ சனி பகவானும் முருகப்பெருமானும் சேர்ந்த கோவில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாண்டிக்குடி murugan, மாவூற்று வேலப்பர், இதெல்லாம் வந்து சனி குரு காம்பினேஷன். மாவூற்று வேலப்பருக்கு நீங்கள் அபிஷேகம் செய்வது. அதே போல் தூய்மை காவலர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற வரைக்கும் உணவு, உடை கொடுப்பது நல்ல ஒரு மாற்றமாக இருக்கும். அதே போல் 5ஆம் இடத்துக்கு rahu வந்திருக்கிறார். அப்போ rahu வந்திருக்கிறதுனால kulatheivam கோயிலுக்கு, உங்கள் kulatheivam கோயிலில் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை செய்யுங்க. உங்களுக்கு வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. பச்சரிசி, கரும்பு சர்க்கரை, கோதுமை ரவை, இதை மூணையும் வாங்கி ஒன்றா கலந்து கொண்டு போய் ரெண்டு கையாலையும் அள்ளி கோயிலில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு தானமாக போடுறது. வெல்லம் வாங்கி கோயிலில் கொடுக்கறது. kulatheivam கோயிலுக்கு வெல்லம், கரும்பு சர்க்கரை, ஸ்வீட்டு அந்த மாதிரி இனிப்புகள் வாங்கி கொடுக்கறது. சர்க்கரை பொங்கல் வைப்பது. இல்லை ஒரு சில ஊர்களில் அவங்க kulatheivam கோயிலில் நேர்ந்துக்கிட்ட மாதிரி பச்சரிசி பொங்கல் வச்சு வேற ஏதாவது வழிபாடுகள் வச்சுருப்பாங்க. உங்களுடைய வழிபாடு என்னவோ அந்த வழிபாடை நீங்கள் குலதெய்வத்தில் மேற்கொள்வது சிறப்பு. மாதம் மாதம் ஒரு முறை குலதெய்வத்தை போய் வழிபடுங்கள். ரொம்ப வாய்ப்பே இல்லைங்க, நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன் அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு முறை, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா கட்டாயம் 2 முறை போயிட்டு வந்தீங்கன்னா kulatheivam பலமாக்கி உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பலத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க.
நிச்சயமா.
இது வரைக்கும் கிடைக்காத வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை கூப்பிடாதவங்கெல்லாம் உங்களை கூப்பிடுவாங்க. நீங்கள் வந்து வாய்ப்புக்காக ஏங்கி கிடந்தவங்க, இந்த பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி, பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில விழுந்த மாதிரி உட்கார்ந்த இடத்துலயே நிறைய வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. அந்த வாய்ப்புகளை உங்கள் சோம்பேறித்தனத்தால் நிராகரித்து விடாதீர்கள். நீங்கள் வந்து வாய்ப்பு வரும்போது நம்மளால் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுவான், இது செய்யலாமா வேண்டாமா, போகலாமா வேண்டாமா, போகலாம் ஆனால் கொஞ்சம் அப்படி, ஏன்னா சோம்பேறித்தனங்கிறது அங்கே வந்துடும். ஒரு சிலர் அதில் ஆக்டிவாக இருக்கிறவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அதிகாலை எழுந்து உங்களுக்கான வாய்ப்பை தேடுங்கள். நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொன்ன மாதிரி யார் வந்து நம்ம வீட்டு கதவை தட்டி 1/36 rishabhanantha வீடு தானே இது அப்படின்னு எத்தனை பேர் வந்து கதவை தட்டுவாங்க? அப்படி கதவெல்லாம் நிறைய பேர் வந்து தட்ட மாட்டாங்க. இயற்கை நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுனா அதை வந்து அப்படி கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சிட்டு நம்ம போய் நமக்கான திறமையை நிரூபித்து நம் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய தருணம். பல புதுமுக இயக்குனர்கள் இந்த ஆண்டு வெளிப்படுவார்கள். துளாராசிக்காரங்க ரொம்ப பேர் இயக்குனரா, நடிகர்களா, நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போனவங்க, புதிய அரசியல் வாய்ப்புகள் நிறைய பேர்த்துக்கு கிடைக்க இருக்கிறது. அதெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா நம்ம மமதையால் கெட்டு போகக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரங்க அவங்க எதிரி அவங்க வாய் மட்டும்தான். அவங்க வாயை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டா வேற லெவலில் போயிடலாம். எதை எங்கே பேசணுமோ அதை அங்கே மட்டும்தான் பேசணும். எதை எங்கே பேசக்கூடாதோ அதை பேசக்கூடாது, விட்டுறணும். எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லுங்கிறது இல்லை. உங்கள் சித்தப்பாட்ட என்ன சொல்லணுமோ சித்தப்பாட்ட சொல்லுங்க, அதை போய் உங்கள் பெரியப்பாட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்கள் மனைவிட்ட என்ன சொல்லணுமோ உங்கள் மனைவிட்ட சொல்லுங்க, அதை போய் உங்கள் மாமியார்ட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்கள் மாமியார்ட்ட என்ன சொல்லணுமோ உங்கள் மாமியார்ட்ட சொல்லுங்க, அதை போய் உங்கள் மச்சனங்கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்கள் இந்த துளாராசி துலா லக்னத்துக்கு இருக்கிற பிரச்சனையே என்னன்னா, நேரடியாக ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணாம அதை இன்டைரக்டா இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அதை அங்க சுத்தி இங்க சுத்தி அது 4 8 ஆகி 8 14 ஆகி கடைசியில நீ தான் சொன்னு வந்து நம்ம தலையில வந்து விடிஞ்சு கடைசியில எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கிட்டு அட போங்கடா இனிமேல் சொந்த பையன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொந்தத்தை விட்டு ஒதுங்கி இருப்பது இந்த சுக்கிரனுடைய ராசிக்காரர்கள். இவர்கள் சோம்பேறித்தனத்தை தூக்கி போட்டு விட்டால் வெற்றி தேவதை இவர்களை தூக்கி மடியில் உட்கார வைத்துக் கொள்வாள். அதனால இந்த பயிற்சிகள் அனைத்தும் மிக அருமையாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் 1000 வாட்ஸ் பல்ப் எரிந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்தோல் மணிவண்ணா உன் சேவடி செப்பிட்டு இருக்காப்புன்னு பெருமாள் பாதங்கள்ல பொற்பாதங்கள்ல சரணடைந்து நாம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். bhakthiinfinity நேயர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு வாழ்ந்து சுகமே சூழ்ந்து இன்பமே கிடைத்து எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். சுகமே சூழ்க.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.